கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இந்த திட்டத்தின் வழியாக மாதந்தோறும் பெண்களுக்கு 1000 ரூபாய் வந்து தமிழக அரசு கொடுத்துட்ருக்காங்க. இது தொடர்பான ஒரு அப்டேட் தான் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கடந்த ஜூலை 15ஆம் தேதி முதல் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம் என்ற அரசு அறிவித்த உடனே நிறைய மகளிர் வந்து இந்த உரிமை தொகை கேட்டு புதிதாக விண்ணப்பம் செய்துட்டு வராங்க. இது தொடர்பான ஒரு அப்டேட் தான் வந்திருக்கு. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கடந்த சில மாதங்களாக தமிழ்நாடு அரசு வந்து அனைத்து துறைகள்லையும் காலி பணியிடங்களுக்கு புதிதாக ஆட்களை தேர்வு செஞ்சு அவங்களுக்கு பணி நியமன ஆணையையும் கொடுத்துட்ருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலமாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இருக்கக்கூடிய விதிமுறைகளில் ஒன்று தான், அதாவது அரசு பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு மகளிர் உரிமை தொகை வந்து கிடைக்காது அப்படிங்கிறது தான். இப்போ புதிதாக அரசு பணி பெற்றவர்கள் அவர்களுடைய குடும்பத்தினர் யாராவது இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்காக விண்ணப்பம் செய்திருக்காங்க அப்படின்னா அவர்களுடைய விண்ணப்பங்கள் வந்து தீவிரமாக பரிசீலிக்கப்பட்டு கட்டாயம் விண்ணப்பமானது நிராகரிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அரசு பணியில் சேர்ந்தவர்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை கிடைக்காது என்ற அப்டேட்டு தாங்க வந்திருக்கு. ஒருவேளை அரசு பணியில் இருப்பவர்கள் அவர்களுடைய குடும்பத்தினர் வந்துட்டு இந்த மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கு விண்ணப்பம் செய்திருக்காங்க, இதற்கான அப்டேட் வரும்னு காத்திருக்கீங்க அப்படின்னா அதற்கு நீங்கள் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு அப்டேட்டையும் தான் தமிழக அரசு வந்து கொடுத்துருக்காங்க.